ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். குருவால குருவே துணை. குரு பெயர்ச்சி சிறப்பு பலன் 2024ஆம் ஆண்டு மேஷராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் தர உள்ளது என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். வருகின்ற குரு பெயர்ச்சி புதன்கிழமை சித்திரை மாதம் 18ஆம் தேதி மே மாதம் 1ஆம் தேதி நண்பகல் 1 மணி அளவில் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார் குரு பகவான். இதனால் அதிர்ஷ்ட பெறும் ராசிகள் யார் யார் என்பதை வந்து நம்ம பார்க்கலாம். அதில் முதலில் வந்து பார்த்திங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்துல வந்து குரு பகவான் பயிற்சி ஆகிறார். முதலில் குரு என்பவர் யார் என்றால் இருளை நீக்கி வெளிச்சத்தை தரக்கூடியவர். குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் நன்கு அமையப்பெற்றால் மிகப்பெரிய செல்வத்தை வந்து அவர் கொடுப்பாருங்க. நல்ல குழந்தைகளை அமைத்து தருவார். தனக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவானே. இவருடைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், வாகனம் யானை, தானியம் வந்து கொண்ட கடலை. கோவிலை வந்து குறிக்கக்கூடிய கிரகமே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் தான். குரு பகவான் தான் நின்ற இடத்திலிருந்து 5, 7, 9ஆம் பார்வை வந்து மிக சிறப்பாகும். அதே போல் குரு பகவான் கோச்சாரத்தில் வந்து பிறந்த ஜாதகத்திலும் வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த ஸ்தானங்களில் இருந்தால் ராஜயோக பலனை நிச்சயம் அளிப்பாருங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ராசிக்கு 2ஆம் இடத்தில் வருவதால் முழுமையான குரு பலன் கிடைக்க உள்ளதுங்க. குரு பகவான் 2ஆம் இடம். இந்த 2ஆம் இடத்தில் உள்ள தனி சிறப்பு என்னவென்றால் பேச்சு திறன், கண், முகம், உடலில் உள்ள சக்தி, எளிதில் பணமாக்கக்கூடிய பொருட்கள், பணம் வரக்கூடிய வழிகள், தங்கம், அணிகலன்கள், செல்வத்தை சேமிக்கும் யோகம், குடும்பத்தினருடைய மகிழ்ச்சி என்பது எல்லாமே இந்த 2ஆம் இடம் தாங்க. இதன் வழியே தான் குரு பகவான் வந்து உங்களுக்கு நன்மையை அளிக்க உள்ளாருங்க. குடும்ப குரு பகவான் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து அதிர்ஷ்டக்காரர்களாக மாற்றுவார். பொருளாதாரம் உயரும். உங்களுடைய அந்த நீண்ட நாள் பிரச்சனையை வந்து தீரக்கூடுங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சமூகத்தில் நல்ல அந்தஸ்து, தொழில் ஏற்பட்டு சந்தோஷம் ஏற்படக்கூடுங்க. பணத்தை ரெட்டிப்பாக மாற்றி காட்டுவீங்க. வாழ்க்கை வசதியாகவே இருக்கக்கூடுங்க. உங்களுக்கான ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா அனைத்து தரப்பிலும் நிச்சயமாக கிடைக்கப்பெறுவீங்க. ஆன்லைன் வர்த்தகம் முதல் அவுட் சைட் வியாபாரிகள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா குரு தரும் யோகம் முதன்மையாகவே இருக்கக்கூடுங்க. வெளிநாட்டில் வேலை தொழில் செய்பவர்களுக்கு இதுதாங்க சரியான நேரம். தனகுரு உங்களை வந்து உற்சாகப்படுத்தி வருமானத்தை பெருக்கி தருவார். தொழிலில் நல்ல மாற்றம் வந்து ஏற்படக்கூடுங்க. வேலையில் இருந்த மன அழுத்தம் குறைந்து வேலையில் உயர்வை வந்து காண்பீர்கள். வெளிநாட்டு குடியுரிமை, அதாவது பர்மனன்ட் ரெசிடென்சி என்று சொல்லக்கூடியதை வந்து நிச்சயமாக கிடைக்கப்பெறுவீங்க. வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு அந்த குடும்ப சுமையை குறைப்பதற்கான நேரங்க இந்த நேரம். உங்களுடைய அந்த தேவைகளை பூர்த்தி செய்து சர்வதேச நாடுகளில் வந்து வேலை கிடைக்கக்கூடியதாகவே இருக்கக்கூடுங்க. மேலும் அனைத்து விதமான வேலை செய்பவர்களுக்கு முதல் அரசு வேலையாட்கள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சி உயர்ந்த ஒரு செல்வாக்கை வந்து உங்களுக்கு தரக்கூடுங்க. புது நம்பிக்கை உங்கள் வாழ்வில் பிறக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடுங்க. திருமண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குரு பலன் வந்துவிட்டது. குடும்பஸ்தானத்தில் குரு என்றாலே கால்கட்டு வந்து கல்யாணம் என்ற முடிச்சு போடப்படுங்க. தாமதமான திருமண பேச்சுவார்த்தை பேசி முடிக்கக்கூடுங்க. நல்லதொரு மன வாழ்க்கை இந்த குரு பயிற்சி அமையப்பெறுவீங்க. குரு பகவான் தன் 5ஆம் பார்வையால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பதால் நோய், எதிரி, கடன் பிரச்சனைகள் விலகக்கூடும். நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்டு வந்த மேஷராசி அன்பர்களுக்கு புத்துணர்ச்சி பெறக்கூடுங்க. உடல்நிலை வந்து நிச்சயம் தேர்ச்சி பெறுவீங்க.
மேலும் சுலபமான முறையில் உங்களுடைய கடன் பிரச்சனையை வந்து தீர்ப்பீர்கள். எதிரிகளும் உங்களுக்கு நண்பர்களாக மாற்றி காட்டுவீங்க. காதல் போன்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சோகங்களும் சுகங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு வந்து இரண்டுமே கலந்த காதல் விஷயங்கள் உங்களை உங்கள் காதலில் வந்து வெற்றி பெறச் செய்யுங்க. குரு பகவானின் கருணை காதலில் நிச்சயம் தேவைப்படக்கூடும். ரெண்டில் உள்ள குரு பகவான் தித்திக்கும் காதல் வாழ்க்கையை வெற்றி பெறச் செய்வார். திருமணத்தில் காதல் சென்று முடியும். சுபமஸ்துவாகவே உங்களுடைய காதலில் வந்து குரு பகவான் அளிப்பாருங்க. புத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இறைத்துவம் பொருந்திய உங்களுடைய மேஷராசி அன்பர்களுக்கு நிச்சயமாகவே புத்திரக்காரகன் குரு பகவான் இரண்டாம் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலைமையில் நிச்சயம் குரு பலனை வந்து தருவாருங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மல்லை செல்வம் நிச்சயமாகவே வரக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடும். வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் ஒருவருக்கு நல்ல வீடு அமைவதற்கும் அதற்கு முக்கியமாக பணம் காசு வேணுங்க. அந்த பணம் காசை வந்து ரெண்டில் உள்ள குரு பகவான் வந்து நிச்சயமாகவே கொடுப்பாருங்க. ஏன்னா அவருடைய பார்வை வந்து படக்கூடிய இடங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா சுபத்துவமாகவே இருக்கக்கூடும். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான பணம் சோர்ஸ் வந்து வரக்கூடுங்க. தனிநபருடைய கடன் கிடைத்து உங்களுடைய வாழ்க்கை வந்து வளர்ச்சியாகவே இருக்கக்கூடுங்க. நிச்சயமாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கென்று அந்த கனவு இல்லம் கட்டி முடிப்பீங்க. பூர்வீக சொத்து கிடைக்க பெறுவீங்க. இந்த வம்பு வழக்குகள் வந்து அத்தனையுமே வந்து சாதகமாகவே இந்த குரு பயிற்சியில் வந்து உங்களுக்கு வரக்கூடுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முயற்சியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை வந்து பட்டை தீட்டிய வைரமாக இந்த குரு பகவான் மாற்றி காட்டுவாருங்க. பயிற்சி மூலம் வந்து எழுச்சி பெறுவீர்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்நிலை மாணவராகவும் நீங்கள் வலம் வரக்கூடிய காலகட்டமாகவே இருக்கக்கூடுங்க. அனைவருடைய பாராட்டை வந்து ரெண்டில் உள்ள குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு திறமை, அந்த திறமையை வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு திறமை, உங்களுடைய வெற்றிகள், இது எல்லாமே இந்த ரெண்டாம் இடத்தின் மூலியமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மதிப்புகள் கூடுதலாக வரக்கூடிய காலகட்டமாகவே இருக்கக்கூடும். கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதாவது பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை தொழிற்ஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் வந்து கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு கிடைக்கப் பெறுவீங்க. வாசல் தேடி உங்களுக்கு வாய்ப்புகள் வரக்கூடுங்க. புதிய படங்கள் மூலமாக நன்மைகள் அடையக்கூடும். வாழ்க்கை வளமாகும். இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லதொரு காலம் பிறக்கக்கூடியதாகவே இருக்கக்கூடும். அரசியலில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் தாங்க உங்கள் வாழ்க்கையில் வந்து வளமான காலகட்டமாகவே இருக்கக்கூடும். பதவி பிரமாணம் நிச்சயம் ஏற்படக்கூடும். நல்லோர் நட்பு கிடைக்கப் பெறுவீங்க. மக்கள் கூட்டத்தின் தலைவன் என்ற பெயரும் வரக்கூடும். ரெண்டில் குரு பகவான் இருந்தால் உங்களுக்கு வந்து சமுதாயத்தில் வந்து நல்ல பேச்சு திறமையின் மூலமாக நீங்கள் யார் என்பதை வந்து நிரூபிக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த காலகட்டம் நிச்சயம் இருக்கக்கூடும். மொத்தத்தில் இந்த குரு பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா பொறுத்தது போதும் பொங்கி எழுங்கள் என்பதைப் போல சரவெடியுடன் இனிதாக உங்களுக்கு ஆரம்பமாக கொடுங்க. பொது வழிபாடு, குரு வழிபாடு, திரு ஆலங்குடி சென்று வாருங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள் மற்றும் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி வாருங்கள். ஏழை குழந்தைகளுக்கு வியாழக்கிழமை தோறும் அன்னதானம் செய்து வாருங்கள். நிச்சயம் நலம் பெறுவீர்கள். இந்த குரு பயிற்சியில் குருவால குருவே துணையாவார். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.